என்னங்க சொல்கிறீங்க? நம்ம திருநெல்வேலியில் அன்லிமிடெட் தோசை மேளா நடக்குதா? எந்த ஹோட்டலில் நடக்குது? ஹோட்டலில் கொடுக்குற ஃபுட் எப்படி இருக்குது? எந்த அளவுக்கு குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம Kathaipoma with Gowri சேனலில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உண்மையை சொல்ல போனால் இந்த ஹோட்டல் ரொம்ப தரமாக தாங்க இருந்தது. இந்த ஹோட்டல் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வண்ணாரப்பேட்டை பாலத்துக்கு கீழே லெஃப்ட் சைடில் ஆப்பிள் ட்ரீ ஹோட்டலுக்கு பக்கத்தில் தான் நம்மளோட ஹோட்டல் அஃப்னா பார்க் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஹோட்டலில் என்னங்க ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 99 ருபீஸ்க்கு 3 வெரைட்டி தோசையும் 199 ரூபாய்க்கு 22 வகை தோசையும் நம்ம வந்து அன்லிமிட்டடாக சாப்பிட்டுக்கலாங்க. இங்கே நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வீக்கெண்டில் கிளம்பி போய் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோங்க. உண்மையை சொல்ல போனால் இவங்க கிட்டக்க ஏகப்பட்ட வெரைட்டி தோசைங்க இருந்துச்சு. எதை விடுறது எதை சாப்பிட்றதுன்னு எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஃபுட்டு வந்து ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருந்தது. நாங்கள் ஃபேமிலியாக போயிருந்ததுனால 99 ருபீஸ் தோசையே எங்களுக்கு ஓகேவாக இருந்தது. ஈச் பெர் ஹெட்டுக்கு 3 தோசை வருங்க. இந்த 3 தோசையில் நாங்கள் எவ்வளோ எவ்வளோ வெரைட்டிஸாக எடுத்துக்க முடியுமோ அவ்வளோ வெரைட்டிஸாக நாங்கள் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் சாப்பிட்ட தோசைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரவா தோசை, காளான் தோசை, காலிஃப்ளவர் தோசை, பூண்டு dosa, chocolate dosa, sweet corn dosa, noodles dosa, இப்படி எக்கச்சக்கமான தோசை வெரைட்டிஸில் நாங்கள் வந்து ட்ரை பண்ணோங்க. எனக்கு க்ளோஸ் டு ஹார்ட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் ரவா தோசை ஃப்ளேவர் தான் அதிகமாக விரும்புவேன் தோசையில். ஸோ அதனால நான் அதை எடுத்துக்கிட்டேங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து பூண்டு தோசை அண்ட் தக்காளி மிளகு தோசை பிடிச்சிருந்துச்சு. அதுவும் அவர் ட்ரை பண்ணார். எங்கள் ஆச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காளான் தோசையும் காலிஃப்ளவர் தோசையும் சாப்பிட்டாங்க. மிச்சதில் வந்து சாக்லேட்டு, ஸ்வீட் கார்ன்லாம் சொல்லவா வேணும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அவங்க அதை ட்ரை பண்ணாங்கங்க. உண்மையாக சொல்ல போனோம்னா குவான்டிட்டி வைஸ் ஓகேவா இருந்தது, குவாலிட்டி வைஸ் தரமாக இருந்ததுங்க. எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஒரு ஃபேமிலியாக வீக்கெண்ட் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் வந்து ஆஃபர் ப்ரைஸில் ஹோட்டல் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணவே வேணாம், தாராளமாக அஃப்னா பார்க்குக்கு வரலாங்க. இந்த ஹோட்டலில் அது மட்டும் இல்லைங்க, அவங்க ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்கமிங் ஆஃபர்ஸ் கூட போட போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து திருநெல்வேலிக்காரங்களாக இருந்து இன்னும் ட்ரை பண்ணி பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என் குட்டீஸை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஆர்வமாக அந்த சாக்லேட் தோசை வந்து அவள் டேஸ்ட் பண்ணி பார்க்குறான்ட்டு. உண்மையாலே அவள் சாக்லேட் தோசை, நூடுல்ஸ் தோசை, அப்புறமா ஸ்வீட் கார்ன் தோசை, இது மூணையும் சாப்பிட்டாங்க. மூணுமே ஒர்த்தாக இருந்தது. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாப்பிட்ட உடனே நமக்கு வந்து ஒரு மாதிரி வந்து எதுக்கழிச்சிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் எந்தவித ப்ராப்ளமே இல்லாமல் குவாலிட்டி வைஸும் சரி குவான்டிட்டி வைஸும் சரி எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஃபேமிலியாக போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வேல்யூபிளாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஹோட்டலை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சொல்லணும்னா நம்ம சாப்பிடும் போதே அந்த அரோமா, அந்த டெக்ஸ்டர், அந்த சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் எல்லாமே ரொம்ப ரொம்ப சோல் சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. என் ஹஸ்பண்ட் கூட இன்னொரு பை பண்ணலாமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவங்களோட ஃபுட்டு வந்து நம்மள பர்சனலாக டெம்ப் பண்ணுற மாதிரி தாங்க இருந்தது. மேலும் உங்களுக்கு இதே மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வீடியோஸ் வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நம்மளோட வீடியோவை அனுப்பி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களோட கமெண்ட்டை எங்களோட வீடியோவில் போஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.